Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம July twenty seven and twenty எயிட்கான current affairs தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள் எவ்வதுரைவதுலக முக முலகத்தோ தவ்வதுரைவதறிவு. இதனுடைய விளக்கம், உலகம் எவ்வாறு நடைபெறுகிறதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். இந்த இடத்துல அறிவு அப்படிங்கறத அறிவு அப்படின்றதுக்கு இங்க என்ன டெபினேஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, உலகம் எந்த வழியில போகுதோ உலகத்தோடு பொருந்தி அந்த வகை அந்த வழியிலேயே நம்மும் போறதுதான் அறிவு அப்படிங்கறதுதான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேற்று என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்துட்டு நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் போவோம். First, youngest player of Paris Olympics two thousand twenty four. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல Paris Olympics Paris summer summer ஒலிம்பிக்ஸ்ல வந்து ஒரு யங்கஸ்ட் பிளேயர் யாரு அப்படின்னா ஜெங் ஹவோ அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இவங்க வந்து ஒரு skate boarder, eleven years eleven months வந்து இவங்களுக்கு வயசாகுது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இந்தியால இருந்து யங்கஸ்டா யாரு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல வந்து கலந்துக்க போறாங்க அப்படின்னு சொன்னோம்னா தினிதி தேசிங். இவங்க வந்து பதினாலு வயசு, இவங்க வந்து ஒரு ஸ்விம்மர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓவராலா ஒலிம்பிக்ஸ் ஹிஸ்டரியிலேயே ஓவராலா இது வரைக்கும் நடக்கிற ஒலிம்பிக்ஸ்ல யாரு வந்து யங்கஸ்ட் பார்ட்டிசிபென்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டிமிட்ரியஸ் லாண்ட்ரஸ். இவங்க வந்து பத்து வயசுலயே ஜிம்னாஸ்டிக்ஸ் கேம்ல வந்து கேமுக்காக இந்த ஒலிம்பிக்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next exercise interaction two thousand twenty four. இது என்ன அப்படின்னா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் நடத்தக்கூடிய ஒரு first joint anti terrorism exercise எங்க நடக்குது அப்படின்னா சைனால நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ரெண்டாயிரத்தி முப்பது வின்டர் ஒலிம்பிக்ஸ் யாரு ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரான்ஸ். பிரான்ஸ் தான் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வின்டர் ஒலிம்பிக்ஸ் வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க. நெக்ஸ்ட் ராஷ்டிரபதி பவன். இதுல இருக்க ஒரு ரெண்டு ஹாலுக்கு வந்து நேம் அப்படிங்கிறது பெயர் மாற்றம் அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்குது. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தர்பார் ஹால்ல வந்து கணதந்திரா மண்டபம் அப்படின்னும் அசோக் ஹால வந்து அசோக் மண்டபம் அப்படின்னும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் கார்கில் விஜய் திவாஸ். நம்ம ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ் கார்கில் விஜய் திவாஸா வந்து நம்ம கொண்டாடுறோம். அதாவது Kargil victory day. Kargil district அப்படின்ற இடத்துல அது எங்க இருக்கு அப்படின்னா லடாக்ல இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்தியா விசஸ் பாகிஸ்தானுக்கு வந்து வார் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஸோ கார்கில் டிஸ்ட்ரிக்ட்ல நடந்தனால அந்த வார்க்கு கார்கில் வார் அப்படின்னு சொல்லிட்டு பெயரு. ஸோ அந்த வார்ல வந்து இந்தியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க, பாகிஸ்தானை வந்து ஓவர்டேக் பண்ணி இந்தியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ அதனால ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நம்ம கார்கில் விஜய் திவாஸை செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம நேற்று கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Oldest player of Paris Olympics two thousand twenty four யாரு அப்படின்னா ஜில் இர்விங். இவங்க யாரு அப்படின்னா இவங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஒன் இயர்ஸ் ஓல்டு, அறுபத்தி ஒரு வயசு ஆகுது. இவங்க வந்து ஒரு எக்வஸ்டேரியன், அதாவது குதிரை ஏற்றம் அப்படின்ற கேம்ல வந்து இங்க இருக்கிறாங்க. சோ இந்தியால இருந்து யார் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்க்கு வந்து கலந்துக்க போறாங்க, கலந்துக்க போகக்கூடிய ஒரு ஓல்டஸ்ட் பிளேயர், வயதான ஒரு பிளேயர் அப்படின்னு பார்த்தோம்னா ரோஹன் போப்பண்ணா.
ரோஹன் போபண்ணா இவங்க யாரு அப்படின்னா இந்தியால இருந்து கலந்துக்கக்கூடிய ஓல்டஸ்ட் பிளேயர். இவங்க வந்து ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்டு. என்ன கேம் அப்படின்னா டென்னிஸ். இப்போ ஓவராலா இந்த ஒலிம்பிக்ஸோட ஹிஸ்டரியிலேயே நம்ம எடுத்து பாக்குறோம் அப்படின்னா யார் வந்து ஸ்டார்டிங் ஒலிம்பிக்ஸ்ல வந்து இப்ப வரைக்கும் ஓல்டஸ்ட் பிளேயர், வயதான பிளேயர் யாரு அப்படின்னா ஆஸ்கர் கோமஸ் ஸ்வான் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இவங்க வந்து எழுபத்தி ரெண்டு வயசாகுது. இவங்க வந்து ஷூட்டிங் கேம்ல வந்து இருக்கிறாங்க. ஓவராலா இந்த ஒலிம்பிக்ஸ் ஹிஸ்டரியிலேயே பார்த்தோம்னா ஓல்டஸ்ட் பிளேயர் யார் அப்படின்னா ஆஸ்கர் கோமர் ஸ்வான், எழுபத்தி ரெண்டு வயதாகுது. இவங்க வந்து ஷூட்டிங் கேம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓவராலா கலந்துக்கக்கூடிய ஒரு ஓல்டஸ்ட் பிளேயரையும் பார்த்திருப்போம். இந்தியால இருந்து கலந்துக்கக்கூடிய ஓல்டஸ்ட் பிளேயரையும் நம்ம இங்க பார்த்திருப்போம். So next Indumathi Kathiresan. So Indumathi Kathiresan அவர்கள் வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏஐஎஃப்எஃப், அதாவது ஆல் இந்தியா, ஏஐஎஃப்எஃப்னு என்னன்னா All India Football Federation, All India Football ஃபெடரேஷனுடைய women's footballer of the year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான women's footballer of the year யாரு வாங்கியிருக்காங்க, அந்த அவார்டை யாரு வாங்கியிருக்காங்க அப்படின்னா Indumathi Kathiresan. So All India Football ஃபெடரேஷனுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான women's footballer of the year அவார்டை வந்து யாரு வாங்கியிருக்காங்க அப்படின்னா இந்துமதி கதிரேசன் அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next M K Shingari. So M K Shingari அவர்கள் வந்து இப்ப நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு புக் எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆட்டோபயோகிராஃபி, அவங்க சுயசரிதை புக் அப்படிங்கறத எழுதியிருக்காங்க. அது பேர் என்ன அப்படின்னா ஏக் ரெஃப்யூஜி சயின்டிஸ்ட் அப்படிங்கிறது அதனுடைய பெயர். ஸோ புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு நம்ம சிலபஸ்ல. கரண்ட் அஃபேர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு. ஸோ அதன்படி பாக்குறப்போ இந்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட். எம் கே சிங்கரி அப்படின்றவங்க ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருக்காங்க. அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா ஏக் ரெஃப்யூஜி சயின்டிஸ்ட் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் சந்திரயான் த்ரீ. இந்த சந்திரயான் த்ரீ இப்ப ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரோக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வேர்ல்டு ஸ்பேஸ் அவார்டு அப்படிங்கறது வழங்கப்பட்டிருக்குது. எதுக்காக? இஸ்ரோ வந்து நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க. சோ எந்த ஒர்க்குக்காக? இப்ப ரீசெண்டா ஆதித்யா எல் ஒன் கூட லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க. பட் எஸ்பெஷலா எந்த ஒர்க்குக்காக உங்களுக்கு இந்த வேர்ல்டு ஸ்பேஸ் அவார்டு கிடைச்சிருக்குது அப்படின்னா இந்த சந்திரயான் த்ரீ த்ரீக்காக. சோ இதுல வந்து எப்படி நம்ம கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா வேர்ல்டு ஸ்பேஸ் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த ஆர்கனைசேஷனுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னு கேட்டு இஸ்ரோ, நாசா, ஜாக்சா, அதாவது ஜப்பானுடைய ஸ்பேஸ் ஏஜென்சி ஜாக்சா, அந்த மாதிரி மற்ற கண்ட்ரிஸோட ஸ்பேஸ் ஏஜென்சி நேம்ஸ் கொடுக்கலாம். ஆர்எல்ஸ் இஸ்ரோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வேர்ல்டு ஸ்பேஸ் அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. எந்த ஒர்க்குக்காக வாங்கியிருக்காங்கன்னு கேட்டு Chandrayaan one, Chandrayaan two, Chandrayaan three, அப்படி இல்லைன்னா மங்கள்யான், அப்படி இல்லைன்னா ஆதித்யா எல் ஒன், இந்த மாதிரி சில ஒர்க்ஸ் இஸ்ரோவுடைய சில ஒர்க்ஸ் கொடுக்கலாம். எந்த ஒர்க்குன்னு கேட்டாங்கன்னா சந்திரயான் த்ரீ இஸ்ரோ வந்து வேர்ல்டு ஸ்பேஸ் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலுக்கான அவார்டை வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் மொய்தம். இந்த மொய்தம் அப்படின்ற பிளேஸ் இப்ப ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னா நாற்பத்தி மூணாவது யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்ல இந்த மொய்தம் வந்து இடம்பெற்றிருக்குது. இது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம இந்தியால தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்தியால மொத்தம் எத்தனை யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு இருந்துச்சு. இப்ப இதை ஆட் பண்ணனால இந்தியால மொத்தம் யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட் வந்து மொத்தம் நாற்பத்தி மூணு இருக்குது. சோ இந்த மொய்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு பரியல் சிஸ்டம். இந்த இந்த மாதிரி ஒரு மவுண்ட் இப்படி கட்டியிருக்காங்க இல்லையா? சோ இது வந்து ஒரு மவுண்ட் பரியல் சிஸ்டம். யாருடைய டைனஸ்டி அப்படின்னா அஹோம் டைனஸ்டி. யாருடைய டைனஸ்டி அப்படின்னா அஹோம் டைனஸ்டி. சோ இவங்க இந்த டைனஸ்டியோடைய ஒரு பரியல் சிஸ்டம் தான் வந்து இந்த மொய்தம் அப்படிங்கிறது. இது எங்க இருக்கு அப்படின்னா நார்த் ஈஸ்ட் இந்தியால இருக்கு. எஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னா அசாம்ல வந்து இருக்கு இது. ஓகேங்களா? இது வந்து அசாம்ல இருக்குது. சோ இதை வந்து forty third UNESCO world heritage லிஸ்ட்ல வந்து ஆட் பண்ணிருக்காங்க. இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாற்பத்தி ஆறாவது வேர்ல்டு ஹெரிடேஜ் கமிட்டியோடைய செஷன் ஒன்னு எங்க நடக்க இருக்குது அப்படின்னா டெல்லியில வந்து நடக்க இருக்குது அப்படிங்கறதையும் நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நாற்பத்தி மூணாவது வேர்ல்டு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்டை எதை ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்னா மொய்தம் அப்படிங்கறத ஆட் பண்ணிருக்காங்க. இது வந்து ஐஹோம் டைனஸ்டியோட ஒரு பரியல் சிஸ்டம். ஸோ இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா நார்த் ஈஸ்ட்ல இருக்கு. அதுவும் எஸ்பெஷலா கேட்டாங்க அப்படின்னா அசாம்ல வந்து இது இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரிவிஷன் பார்த்தலாம். Oldest player of Paris Olympics two thousand twenty four, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பங்கு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல பங்கு பெறக்கூடிய ஒரு ஓல்டஸ்ட் பிளேயர், வயதான பிளேயர் யாரு அப்படின்னா ஜில் இர்விங். அவங்க வந்து அறுபத்தி ஒரு வயசு. அவங்க வந்து எக்வஸ்டேரியன் குதிரை ஏற்றம் அப்படிங்கிற போட்டியில வந்து கலந்துக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஆஹ் இப்ப இந்தியாவில இருந்து கலந்துக்கக்கூடிய ஒரு ஓல்டஸ்ட் பிளேயர் யாரு அப்படின்னா ரோஹன் போபண்ணா, நாற்பத்தி நான்கு வயசாகுது, வந்து டென்னிஸ்ல வந்து கலந்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓவராலா இந்த பாரிஸ் ஐ மீன் இந்த ஒலிம்பிக்ஸ் ஹிஸ்டரியிலேயே வந்து ஓவராலா ஓல்டஸ்ட் பர்சன் யாரு அப்படின்னா ஆஸ்கர் கூமர் ஸ்வான் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். வந்து எழுபத்தி ரெண்டு வயசு, ஷூட்டிங் ஷூட்டிங் கேம்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இந்துமதி கதிரேசன். இவங்க வந்து ஏஐஎஃப்எஃப் என்ன அப்படின்னா ஆல் இந்தியா ஃபுட்பால் ஃபெடரேஷனுடைய women's footballer of the year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான அவார்டை வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next M K Shingari. M K Shingari அவர்கள் வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருக்கிறாங்க, சுயசரிதை அப்படிங்கறத எழுதியிருக்காங்க. அதோடைய பெயர் என்ன அப்படின்னா ஏக் ரெஃப்யூஜி சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Chandrayaan three. Chandrayaan three ஒர்க்குக்காக இஸ்ரோவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வேர்ல்டு ஸ்பேஸ் அவார்டு அப்படிங்கறது கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் மொய்தம். இந்த மொய்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அஹோம் டைனஸ்டின்னு ஒரு டைனஸ்டி வந்து இருந்தாங்க நார்த் ஈஸ்டர்ன் இந்தியா, எஸ்பெஷலா அசாம்ல வந்து இருந்தாங்க. அவங்க ஃபாலோ பண்ண ஒரு பரியல் சிஸ்டம் தான் வந்து இந்த மொய்தம் அப்படிங்கிறது. இந்த பிளேஸ வந்து forty third UNESCO world heritage site, அதாவது யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய தலங்கள்ல வந்து இதை வந்து நாற்பத்தி மூணாவதா வந்து இப்ப வந்து ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம நாற்பத்தி ஆறாவது செஷன் வேர்ல்டு ஹெரிடேஜ் கமிட்டியோட செஷன் வந்து நியூ டெல்லியில நடக்க இருக்குது அப்படிங்கறத நம்ம சேர்த்து பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.